வேளாளர் சமுதாயத்தின் நலனை காக்கும் வகையில் ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய மாநில அரசுகளுக்கு வேண்டுகோள் விடுத்து அனைத்து முதலியார் வேளாளர் சங்கங்களின் சார்பில் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் சென்னை ராஜரத்னம் விளையாட்டு மைதானம் அருகில் இன்று நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனைத்து முதலியார் வேளாளர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் வி பி பழனி தலைமை தாங்கினார். மணி முதலியார், பாபு, வழக்கறிஞர் சங்கர் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் தமிழகத்தில் வாழும் ரெண்டு கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் தொகையுடைய முதலியார், பிள்ளைமார், கவுண்டர், செட்டியார், உடையார், அகமுடையார், நாயக்கர், பிள்ளை ரெட்டி போன்ற இன்னும் பல பட்டங்களை கொண்ட அனைத்து அனைவரும் வேளாளர் என்ற பெயரில் ஒன்றிணைய வேண்டும் எனவும் தமிழ்நாடு அரசு வேளாளர் சமுதாயத்தை பிற்படுத்தோர் பட்டியலில் இணைத்து இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர்.
கொடுக்காதே, கொடுக்காதே, வேளாளர்கள் பெயரை மற்றவருக்கு கொடுக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, பிற்படுத்தோர் பட்டியலில் பத்து சதவீதம் உள்ஒதுக்கீடு கொடு. பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் பத்து சதவீதம் உள் ஒதுக்கீடு கொடு. தமிழக அரசு, தமிழக அரசு, பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் பத்து சதவீதம் உள் ஒதுக்கீடு கொடு.
வேளாளர் ஒற்றுமை ஓங்குக. தமிழக முதல்வர் இருக்கிற வேளாளர் ஒற்றுமை ஓங்குக. வேளாளர் பெயரை விடமாட்டோம். வேளாளர் பெயரை விடமாட்டோம். இடஒதுக்கீடையும் கேட்டு பெறுவோம். போராடியும் பெறுவோம். ஓங்குக, ஓங்குக. வேளாளர் ஒற்றுமை ஓங்குக. ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம், வேளாளருக்காக ஆர்ப்பாட்டம். குரல் கொடுத்திரு, கொடுத்திரு, இடஒதுக்கீடு கொடுத்திரு, இடஒதுக்கீடு கொடுத்திரு. ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். ஆரம்பம், ஆரம்பம், வேளாளர்கள் போராட்டம் ஆரம்பம். தமிழக அரசே, தமிழக அரசே, வேளாளருக்கு ஒதுக்கி கொடு. ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, வேளாளருக்கு ஒதுக்கி கொடு. இனம் காப்போம், இனம் காப்போம், இனம் காப்போம், இனம் காப்போம், முதலியார் இனம் காப்போம்.
நிகழ்ச்சியை எடுத்ததற்கு மிக்க நன்றி. அனைத்து முதலியார் வேளாளர் சங்கம் பேரவை சார்பாக சென்னையில் உள்ள மத் இருபத்தி ஏழு சங்கங்களும் சேர்ந்து இணைந்து நடத்தி கொண்டிருக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் எங்கள் சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் ஒரு ஐந்து அம்ச கோரிக்கையாக நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கும் தமிழக முதல்வர்களுக்கும் வேண்டுகோளாக வைக்கின்றோம். இந்த வேளாளர் சமுதாயம் பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் உருவாக்கப்பட்ட ஒரு சமுதாயம், இரண்டாயிரம் ஆண்டுகளாக தமிழ் மொழிக்காக பாடுபட்ட ஒரு சமுதாயம், பல்வேறு இயக்கங்களை உருவாக்கிய சமுதாயம். அது திராவிட இயக்கம் என்றாலும் சரி, தமிழ் தேசியம் என்றாலும் சரி, வேளாளர் சமுதாயம் முன்னிருந்து செயல்பட்டது. ஆதீனங்கள் இல்லை என்றால் நீ தமிழ் மொழி காப்பாற்றப்பட்டிருக்காது. அதே போல் இன்றைக்கு திராவிட இயக்கமான நடேச முதலியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல உருவாக்கவில்லை என்றால் இந்த நூத்தி பத்து ஆண்டு திராவிட இயக்கம் கிடையாது. அக்காலத்திலே இந்த சமுதாயம் அனைத்து மக்களுக்காக பாடுபட்ட சமுதாயம். நடேச முதலியார் உருவாக்கிய நீதி கட்சியின் மூலமாக பல்வேறு சாதனைகள், அது ஒடுக்கப்பட்டவராக இருந்தாலும் சரி, பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும் இந்த சமுதாயம் பாடுபட்டு இருக்கிறது. சில சமுதாயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட சமுதாயத்துக்கு மட்டும்தான் பாடுபடுவாங்க. ஆனா பிற்காலத்துல திராவிட முன்னேற்ற கழகம் உருவானதும் பேர் அண்ணாவால் உருவாக்கப்பட்டு ஐம்பெரும் தலைவர்களில் நான்கு பேர்கள் இந்த வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்பதை பெருமையோடு சொல்லிக் கொள்கிறோம். அப்பேற்பட்ட ஒரு பெருமை வாய்ந்த இந்த சமுதாயம் இன்றைக்கு எல்லா விஷயத்திலுமே வந்து தாழ்ந்து கொண்டிருக்கின்றது, அதிகாரங்களை இழந்து கொண்டிருக்கின்றது, உரிமைகளை இழந்து கொண்டிருக்கின்றது. அதனை மீண்டும் நாம் எடுக்க வேண்டும், சமுதாயம் ஒன்று சேர வேண்டும். ஏன்னா இன்றைக்கு பல்வேறு பட்டங்களால் பிரிக்கப்பட்டிருக்கிறது சமுதாயம். திருச்சியிலிருந்து சென்னை வந்து பார்த்தீங்கன்னா முதலியார், பிள்ளை, பிள்ளை, உடையார், நாயக்கர், அகமுடையார் போன்ற பட்டங்களால் பிரிந்திருக்கின்றன. அதே திருச்சியிலிருந்து கன்னியாகுமரி பிள்ளைமார் என்ற பட்டங்களால் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். திருச்சியிலிருந்து கோயம்புத்தூர் கவுண்டர், அதாவது கொங்கு வேளாளர் கவுண்டராக பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த ஆர்ப்பாட்டத்தின் முதல் முயற்சியாக அனைத்து நம் சமுதாயத்தும் ஒன்றிணைந்து செயல்படுத்த வேண்டும். இன்றைக்கு எட்டு கோடி மக்கள் கொண்ட தமிழக மக்கள் தொகையிலே மூன்று கோடிக்கு மேல் எங்கள் சமுதாயம் இருக்கின்றது. அதற்கு வேண்டிய உரிய சலுகைகள் இந்த தமிழக அரசு கொடுக்க வேண்டும், மத்திய அரசு கொடுக்க வேண்டும். அதனை அதை வேண்டிதான் இந்த ஐந்து அம்ச கோரிக்கை. முதல் கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா, வேளாளர் சமுதாயம் வந்து பாரம்பரியமான ஒரு சமுதாயம். அந்த சமுதாயத்தோட பேரை வே மாற்று சமுதாயத்துக்கு கொடுக்கும்போது ஒண்ணு எங்களை வச்சு யாரும் பேசி கொடுத்துருக்கணும், இல்ல இப்ப பாத்தீங்கன்னா ஏழு பிரிவுகள் கொண்ட ஒரு சமுதாயமாக சொல்லியிருக்காங்க. அந்த சமுதாயத்துல இந்த ஏழுல வந்து மூணு பேர் வந்து எங்களுக்கு அந்த பெயர் வேண்டாம் என்று அவங்களே சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த பெயரை எங்களுக்கு மீண்டும் தர வேண்டும் என்று பாரத பிரதமர் அவர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன் இந்த நேரத்திலே. அதே மாதிரி பல்வேறு சங்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமுதாயங்கள் எங்களுக்கு உள்ஒதுக்கீடு வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிறுபான்மை உள்ள மக்களே போராடும் போது பெரும்பான்மை உள்ள மக்கள் ஏன் கேட்கக்கூடாது என்பதற்காக தான் பிற்பட்டோர் பட்டியல வந்து நாங்களும் பத்து பர்சன்ட் உள்ஒதுக்கீடு வேண்டும் என்று இந்த கோரிக்கை இரண்டாவது கோரிக்கை வைத்திருக்கிறோம். மூன்றாவது கோரிக்கை பார்த்தீங்கன்னா, வேளாளர் சமுதாயம் வந்து பல்வேறு இதுல இருக்காங்க, ஃபார்வேர்ட்ல இருக்கிறாங்க, பேக்வேர்ட்ல இருக்காங்க. இது எல்லாமே வந்து ஒன்னா பிற்பட்டோர் பட்டியலை கொண்டு வரணும். குறிப்பாக கார்காட்டா சங்கம், சைவ வேளாளர் சங்கம், நாஞ்சில் நாட்டு சங்கம் போன்ற சங்கங்கள், சமுதாயங்கள் முற்பட்டோர் பட்டியலில் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே வந்து நீங்க பிற்பட்டோர் பட்டியலை கொண்டு வரணும் அப்படின்னு நாங்கள் கேட்டிருக்கிறோம். நான்காவதாக சில வேளாளர் சமுதாயத்துக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு பிரிவுகள் உள்ளன வேளாளர் சமுதாயம். அது சில சமுதாயத்துக்கு வந்து இடஒதுக்கீடே இல்லை. இப்ப நீங்க திருச்சியில பாத்தீங்கன்னா ஆறு நாட்டு வேளாளர் சொல்லுவாங்க, சாரதாஸ் போன்ற பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் உள்ள ஒரு சமுதாயம். அவங்க வந்து இடஒதுக்கீட்டே இல்லை, அவங்கள வந்து இடஒதுக்கீடு கொண்டு வரணும்னு கேட்டிருக்கிறோம். ஐந்தாவதாக ஜாதி வாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. இந்த நேரத்துல வந்து அனைவரும் எங்கள் சமுதாயம் நாற்பத்தி ரெண்டு பிரிவுகள் ஒன்றா சேர்த்து வேளாளர் என்று எங்களை அறிவிக்க வேண்டும் அப்படின்னு ஐந்தாவது கோரிக்கை வைத்திருக்கிறோம். இந்த ஐந்து கோரிக்கையும் பாரத பிரதமர் அவர்களும் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் நாங்கள் ஒரு வேண்டுகோளாக வைத்திருக்கிறோம். அதே போல சில பிரச்சனைகளும் இருக்கின்றன எங்கள் சமுதாயத்துக்கு. இன்றைக்கு இந்த நேரத்திலே வந்து தமிழக முதல்வர் அவர்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது துளு வேளாளரை வந்து முக்குலத்தோர் அகமுடையாராக சேர்த்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கு தனியா ஜீவோ வந்து ஒரு ஆறு நாலு நாலு மாசத்துக்கு முன்னாடி போட்டிருந்தாரு. இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தமிழக முதல்வருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா அதாவது ஒரு சமுதாயம் வந்து அந்த காலத்துல இடஒதுக்கீட்டுல ஒன் ஏல வந்து எப்படி இருக்கும்னா, அகமுடையார் பிலாங்ஸ் டு முக்குலத்தோர் பிராக்கெட்ல வந்து சதர்ன் ரீஜன் இருந்தது. ஒன் பில வந்து பாத்தீங்கன்னா Agamudayar belongs to northern zone இருந்தது. ஒன் சி வந்து துளுவ துளுவ, இதுதான் காலங்காலமா இருந்தது. ஆனா சில குறிப்பிட்ட சமுதாய மக்கள் அப்போ பிற்பட்டோர் தலைவராக இருந்தாரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அவர் என்ன செஞ்சாரு, எங்க சமுதாயத்தை இந்த வேளாளர் துளு வேளாளர் சமுதாயத்தை முற்பட்டோர் பட்டியலில் அணைச்சிட்டாரு. அப்போ துளு வேளாளர் சமுதாயத்தை அந்த தலைவர் அவர்கள் அன்றைய முதலமைச்சர் எம் ஜி ராமச்சந்திரனை பார்க்கறதுக்கு போகும்போது அவர் இவர் வந்திருக்கிறார் கேள்விப்பட்டு செக்ரட்டேரியட்ல அவரே தன்னுடைய ரூம்ல இருந்து இறங்கி வந்து இவர் கூப்பிட்டு என்ன விஷயம் கேட்கும்போது இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லும்போது உடனே எங்க துளு வேளாளர் சமுதாயத்தை அவர் பிற்பட்டோர் பட்டியல் மீண்டும் அணைச்சிட்டாரு. ஆனா அந்த நலவாரிய தலைவர், அப்போது இருந்த நலவாரிய தலைவர் வேண்டுமென்றே என்று அகமுடையார் இன்க்ளூட் துழுவ அண்ட் துழுவன் போட்டார். அதை வந்து இன்றைய தலைமை இது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் பழையபடி எங்களுக்கு பிரித்து கொடுத்ததுக்கு எங்கள் சமுதாயத்தின் சார்பாகவும் நாற்பத்தி ரெண்டு பிரிவுகள் சார்பாகவும் இதற்காக உழைத்த அனைத்து தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கொள்கிறேன். அதே மாதிரி முதல் முதல்வர்களுக்கும் நான் நன்றி தெரிவிக்கிறேன். என்னோட பேர் பழனி, ஐந்து பேர் டபிள்யூ பி பழனி. நான் அனைத்து முதலியார் வேளாளர் சங்கம் பேரவையோட தலைவராக இருந்தேன். வேளாளர் சமுதாயத்திற்காக ஒரு ஆர்ப்பாட்டம் முதல் முதலில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நம்முடைய சமுதாயம் பல்வேறு பட்டங்களாக இருந்தாலும், அதாவது முதலியார் பட்டம், பிள்ளைமார் பட்டம், கவுண்டர் பட்டம், செட்டியார் பட்டம், அகமுடையார் பட்டம், ரெட்டி பட்டம், பிள்ளை பட்டம் போன்ற பல்வேறு பட்டங்களால் நாம் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு சென்னையிலே முதல் முறையாக நாம் நம் சமுதாயத்துக்கான ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம். இதுவரைக்கும் நாம் அனைவரும் ஒரு கல்யாண மண்டபத்திலோ சின்ன இடத்திலோ கூட்டம் போடுவது செல்வது இது இருந்தது. ஆனால் அதை மாற்றி முதன் முதலில் ஒரு ஆர்ப்பாட்டம் பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுக்கும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் ஒரு நம்முடைய கோரிக்கையை ஏற்று பண்ணி தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதாவது வேளாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியிலிருந்து சென்னை வந்து பார்த்தீங்கன்னா முதலியார் பட்டம் என்று பட்டங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த முதலியார் பட்டத்தில் ஒடியார் பட்டம் இருக்கிறது, நாயக்கர் பட்டம் இருக்கிறது, போன்ற பிள்ளை பட்டம் போன்ற பட்டங்கள் இருக்கிறது, அகமுடையார் பட்டம் இருக்கின்றது. அதே திருச்சியிலிருந்து கன்னியாகுமரி வந்து பிள்ளைமார் பட்டம் என்று சொல்வார்கள். திருச்சியிலே இருந்து கோயம்புத்தூருக்கு கவுண்டர் பட்டம் என்று சொல்வார்கள்.
ஒரு பிரச்சனையால் பல நூறுகள் ஆண்டுகளாக பிரிந்து வாழ்ந்த நாம் அனைவரும் ஒன்று இணைந்து போராட இருக்கின்றோம். நம்முடைய சமுதாயம் இந்த எட்டு கோடி மக்கள் தமிழகத்திலே கணக்கெடுக்கும் போது பார்த்தால் மூன்று கோடிக்கு மேல் நம் சமுதாய மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் நமக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை சலுகைகள் மற்ற விஷயங்கள் அனைத்தையும் நமக்கு அரசாங்கம் கொடுக்கின்றதா என்று பார்க்கும்போது இல்லை என்றுதான் நாம் சொல்ல முடியும். அதனால்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்தியிருக்கின்றோம். முதல் அதாவது ஐந்து அம்ச கோரிக்கை, வேளாளர் நலன் காக்க ஐந்து அம்ச கோரிக்கை நாம் ஏற்படுத்தியிருக்கிறோம். அதில் முதலாக வேளாளர் பெயரை மாற்று சமுதாயத்துக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதனை வந்து திருப்பி மீண்டும் நமக்கு தர வேண்டும் அப்படின்ற ஒரு மத்திய அரசை வலியுறுத்தி நாம் கேட்டிருக்கின்றோம். அதாவது அவங்க வந்து அந்த வேளாளர் சமுதாயம் அவங்க கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பிரிவுகளை ஒன்றாக சேர்ந்து கொடுத்தாங்க. ஆனா அந்த மூணு ஏழு பிரிவுல வந்து மூணு பிரிவுகள் வந்து எங்களுக்கு அந்த பட்டம் வேண்டாம், பெயர் வேண்டாம் அப்படி என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் உயர்நீதிமன்றத்திலே வழக்கும் தொடுத்திருக்கிறார்கள். அதனால் நாம் ஒன்று கேட்டுக்கொள்கிற மத்திய அரசை, நீங்கள் வற்புறுத்தி கொடுத்தாலும் அந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாததால் மூவாயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வேளாளர் சமுதாயத்துக்கான பெயரை மீண்டும் வேளாளர் சமுதாயத்துக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லிக் கொள்கிறோம். இரண்டாவதாக வேளாளர்களுக்கு மிகப்பெரிய மக்கள் தொகை இருப்பதால் பிற்படுத்தோர் பட்டியலில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் பத்து பர்சன்டேஜ் உள் ஒதுக்கீடு வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கிறோம். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா சில நம்முடைய வேளாளர்கள் முற்பட்டோர் பட்டியலில் இருக்கிறாங்க. அதாவது காக்காட்டர், நாஞ்சில் நாட்டு வேளாளர், சைவ வேளாளர் போன்ற பல்வேறு நம்முடைய சமுதாயங்கள் முற்பட்டோர் பட்டியலில் இருக்கிறது. அதை மீண்டும் பிற்பட்டோர் பட்டியலில் இணைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். நான்காவதாக பார்த்தீங்கன்னா சில வேளாளர்களுக்கு இடஒதுக்கீடே இல்லை. இப்ப திருச்சியில வந்து பார்த்தீங்கன்னா ஆறு நாட்டு வேளாளர் அவங்களுக்கெல்லாம் வந்து இடஒதுக்கீடுனா முற்பட்டோர் பட்டியலே இல்லை, பிற்பட்டோர் பட்டியலில் இல்லை, எந்த இதுல இல்லை. அதனால அவங்க வந்து பிற்பட்டோர் பட்டியல கேட்கிறோம். எதுக்கு எல்லாரும் பிற்பட்டோர் பட்டியல் கேட்கிறோம் அப்படின்னா, வருகின்ற ஜாதி வாரி கணக்கெடுக்கும் போது அனைவரும் வேளாளர் அப்படின்று ஒரு கோரிக்கையோடு இந்த சமுதாயம் இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். இதுவரைக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து விஷயங்களும் இந்த சமுதாயம் வந்து மேலோங்கி இருந்தது. அதாவது நூறு வருஷங்களுக்கு முன்னரே அனைத்து சமுதாய மக்களும், தன்னுடைய சமுதாய மக்கள் மட்டுமல்ல, அனைத்து சமுதாய மக்களும் மேலோங்கி இருக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு நடேச முதலியார் அவர்கள் நீதி கட்சியை உருவாக்கினார். அந்த காலத்திலே பிற்ப ஒடுக்கப்பட்டவரை வந்து ஆதி திராவிடர் என்று பல சலுகைகள் கொடுக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே வாதாடினார். அதே போல் அமெரிக்கா நூறு வருடங்கள் சுதந்திரம் பெற்றிருந்தாலும் பெண்களுக்கு வாக்குரிமை கொடுக்காத நேரத்திலே இந்த சென்னையிலே தான் முதன் முதலிலே பெண்களுக்கு வாக்குரிமை கொடுக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னிலேயே. மதிய உணவு திட்டம் கூட பார்த்தீங்கன்னா இந்த வேளாண் சமுதாயம் தான் உருவாக்குது. அது காமராஜர் ஆட்சி சொல்றாரே தவிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே நடேச முதலியார் உருவாக்கிய நீதி கட்சி மூலமாக தான் அந்த மதிய உணவு திட்டம் கொண்டு வரப்பட்டது. பல்வேறு சாதனைகளை நீதி கட்சி உருவாக்கியது. அதன் பின்னர் அந்த இயக்கம் திராவிட கழகமாக தந்தை பெரியார் அவர்களால் மாற்றப்பட்டு பிற்காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் உருவானது. அதே போல அதிலிருந்து அதிமுக, இன்றைக்கு இருக்கின்ற அனைத்து திராவிட இயக்கங்களும் நாம் ஆரம்பித்த நடேச முதலியார் உருவாக்கிய நீதி கட்சியின் ஆரம்பமே என்று சொல்லலாம். அதே போல் திமுக என்று சொன்னால் திமுக உருவாக்கியது ஐம்பெரும் தலைவர்களான பேரு அண்ணா, நாஞ்சிலா, நாஞ்சில் நெடுஞ்செழியன் அவர்கள், என் என் நடராஜன், மதியழகன், அதே சம்பத். இந்த ஐம்பெரும் தலைவர்கள் நாலு பேர் முதலியார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், அவர் வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருப்பதற்கு காரணம் இந்த வேளாளர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கமே. மற்ற விஷயங்கள் இன்னைக்கு வந்து சொல்றாங்க திராவிட இயக்கங்கள் தமிழ் தேசியம் என்று. தமிழ் தேசியம் உருவாக்குனதும் இந்த வேளாளர் சமுதாயம் என்பதை சொல்லிக்கொள்ள நாங்கள் பெருமைப்பட்டிருக்கின்றோம். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலே மறைமலை அடிகளாரும் திருவிக அவர்களும் தமிழ் தேசியத்தை உருவாக்க வேண்டும் என்று ஆரம்பித்தார்கள். அது பிற்காலத்தில் பி ஆர் பி விஸ்வநாதன் அவர்கள் அதை எடுத்து சென்றார்கள். இன்றைக்கு தமிழ் தேசியம் என்று சில பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேலுப்பிள்ளை பிரபாகரனும் எங்கள் இனத்தை சார்ந்தவரே, அவரால் தான் இந்த தமிழ் மொழி உலக அளவிலே சென்றது என்றதை எல்லாருக்கும் சொல்லலாம். எங்கெல்லாம் இலங்கை தமிழர்கள் இருக்காங்களோ அங்கெல்லாம் தமிழ் மொழி காக்கப்பட்டது. அந்த தமிழர்கள் பார்த்தீங்கன்னா அனைவருமே எங்கள் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்பதை சொல்லிக்கொள்ள பெருமைப்படுகிறோம். இது மட்டுமல்ல, தமிழ் மொழியை பல்வேறு காலங்களிலே அதை காப்பாற்றியதும் இந்த வேளாளர் சமுதாயம் தான். அதாவது முஸ்லீம் ஆட்சி, பாண்டியர் ஆட்சி, எந்த ஆட்சி வந்தாலும் நம் தமிழகத்தை சார்ந்த ஆதீனங்கள் அவர்கள் மூலமாக தான் இந்த தமிழ் மொழி காக்கப்பட்டது. அந்த தமிழ் மொழி மூலமாக தான் செம்மொழியெல்லாம் இன்று வாழ்ந்து வருகிறது. இதுக்கு மூல காரணமும் வேளாளர் சமுதாயம் என்று சொல்வதிலே நாங்கள் பெருமைப்பட்டுக் கொள்கின்றோம். ஒவ்வொரு செய்தியும் பார்த்தீங்கன்னா வேளாண்